Hello friends, welcome to Talk with Anu channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மேக்ஸ் டிப் தான்.
ஆல்ரெடி அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸில் அடிஷன் அண்டு சப்ராக்ஷன் வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது multiplication அண்ட் டிவிஷனுக்கான கீவேர்ட்ஸ், அதை ஈஸியாக எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அடிஷன் அண்ட் சப்ராக்ஷன் இது பார்க்காதவங்க அதனுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் வியூ பண்ணலாம். வாங்க, இதுக்கு என்ன யூஸ்ஃபுல்லான கீவேர்ட்ஸ், சிம்பிள் கீவேர்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம்.
மல்டிப்ளிகேஷன்னா ஒன் டு மெனி, அதாவது ஒன்னோட வேல்யூ கொடுத்துருவாங்க, அதிகமான வேல்யூஸை நம்ம கண்டுபிடிக்கணும். அதே டிவிஷனுக்கு பார்த்தோம்னா மெனி டு ஒன், அதாவது நிறைய வேல்யூஸ் கொடுத்துருவாங்க, அதுலேருந்து ஒன்னோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்.
இப்போ நம்ம கீவேர்ட்ஸை என்ன பார்த்துருக்கோம்? One to many, many to one அப்படிங்கிறத தான் பார்த்துருக்கோம் குட்டீஸ். இதில் என்னென்ன வேர்ட்ஸ் வரும் அப்படின்னா அ, ஆன், ஈச், multiplication அண்ட் டிவிஷனுக்கான வேர்ட்ஸாக வரும் உங்களுக்கு. மோஸ்ட்லி இந்த மாதிரியான words a, an and each. இப்போ டைம்ஸ் அப்படிங்கிறது வந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மல்டிப்ளிகேஷனில் போடலாம். ஆனால் கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய இடம் இதெல்லாம் தான். ஸோ எதெல்லாம் இப்போ ஒன் டு மெனியில் வருது, எதெல்லாம் மெனி டு ஒன்ல வருதுங்கிறத பார்க்கலாம். ஒன் டு மெனினா multiplication, மெனி டு ஒன்னா division. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வாங்க சம்ஸ் பார்க்கலாம். So multiplication and division sums, இதில் என்னென்ன எது multiplication எது டிவிஷனுங்கிறத நம்ம இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ப்ராப்ளம் சால்வ் பண்ண போகிறதுல ஜஸ்ட்டு வந்து multiplication எது division எது அப்படிங்கிறத மட்டும்தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் கொஷினில் Sanju eats four idlis a day, how many will he eat in a week? இந்த இடத்துல என்ன இது பண்ணுறாங்க, அ டே அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. ஸோ எ டேனா ஒன் டே அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒன் டேலேருந்து நீங்கள் என்ன ஒன் வீக்குக்கு கண்டுபிடிக்கணும். ஸோ இது ஒன் டு மெனி. ஸோ அப்போ இது என்ன operation? Multiplication operation. Next, a pack of pens contains six pens. How many pens in five packs? இங்கே ஃபஸ்ட்டு கிளியராக சொல்லிட்டாங்க a pack அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒன், ஏன்னு வந்தாலே அது வந்து ஒன்னை தான் மீன் பண்ணுவது. ஒரு பேக்கு, ஒரு பேக்கோட பெண்ணு பென்ஸ் அந்த பேக் அந்த பேக்கில் சிக்ஸ் பென்ஸ் இருக்குது. ஸோ இப்போ அஞ்சு பேக்கில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஸோ இது வந்து ஒன் டு மெனி, ஒன்லேருந்து ஒரு பேக்லேருந்து அஞ்சு பேக் கண்டுபிடிக்கிறோம். So one to many, so இதுவும் multiplication. Next third sum.
Rohit bought six pens for rupees twenty four. How much he paid for each pen? இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறது என்ன? சிக்ஸ் பென்ஸு. ஒரு பென், அதாவது ஈச் அப்படிங்கிற வேர்டு இங்கே வந்திருக்கு. ஈச்சுங்கிறது ஒன் ஒன் பென்னுக்கான ரேட்டு அப்படி எவ்வளோ கொடுத்துருப்பாரு அப்படிங்கிற கேட்குறாங்க. ஸோ சிக்ஸுங்கிறது மெனி, ஒன்று கிடையாது. ஈச்சுங்கிறது ஒன்று. ஸோ இது வந்து மெனி டு ஒன், இது வந்து division. ஸோ இந்த சம்மை நீங்கள் division ஆப்ரேஷன் யூஸ் பண்ணணும். அடுத்ததாக fourth sum. There are thirty chairs that need to go into five different sections. How many chairs will go in each section? So இங்கே ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? செக்ஷன்ஸில் இங்கே ஃபைவ் டிஃப்ரெண்ட் செக்ஷன்ஸ், அப்புறம் ஈச் செக்ஷன். ஃபைவ்ங்கிறது ஒன்னா மெனியா? மெனி. ஸோ இது மெனி. ஈச்சுங்கிறது என்ன? ஒன்னா மெனியா? One. So many to one, அதனால இது என்ன? division. ஸோ வாங்க குட்டீஸ், இப்போ போய் உங்களோட புக்கை ஓப்பன் பண்ணுங்க. அதில் இருக்கக்கூடிய சம்ஸு, அது அடிஷனா, சப்ராக்ஷனா, மல்டிப்ளிகேஷனா, டிவிஷனாங்கிறத மட்டும் கண்டுபிடிங்க. உங்களுக்கு நீங்களே டாஸ்க் கொடுத்துக்கோங்க. Hats off to your work. Very good boys and girls.
இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த டிப்பை ஷேர் பண்ணுங்கள்.